வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா ஜெட் வேகத்திலையும் புயல் வேகத்திலையும் சரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரமா. இந்த வாரத்தில் இதுவரை இருபத்தி ஒன்பது ரூபாய் பத்து பைசாவும், கிராமுக்கு கிலோவுக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுற இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்றாம், கால் பவுனோட விலை ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டாம், சவரன் ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு காணப்படுறல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு, சவரனுக்கு ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் இதுவரை காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பதாம், அரை பவுன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம், சவரன் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இர ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா, சவரனுக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் சரிவில் காணப்படுறது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் வரை அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்கு.